பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் காலமானார். அவருக்கு வயது 80. தமிழ், மலையாளம், ஹிந்தி உள்பட 15,000க்கும் அதிகமான பாடல்களை பாடி ரசிகர்களின் மனதில் இடம்பெற்றிருந்த ஜெயச்சந்திரன், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி திருச்சூரில் காலமானார். அவர் 1997இல் தமிழக அரசின் கலைமாமணி விருதை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் அனைவராலும் ஈர்க்கப்பட்ட பாடல்களான ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் போன்ற சிறந்த பாடல்களையும் பாடி ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருந்தவர் ஜெயச்சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பாடிய பாடல்களில் காதல் பாடல்களாக இருந்தாலும் சோகப் பாடல்களாக இருந்தாலும் அவருக்கென்று தனி முத்திரையை பதித்தவர் ஜெயச்சந்திரன் ஆவார்.